முதலமைச்சர் வந்து ரோட் ஷோ போகணும். அப்பதான் அது வந்து எங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை தரும். சேலம் மாவட்டத்துல ஏற்படுத்துச்சோ அதே மாதிரி மற்ற மாவட்டங்களையும் அதிருப்தி ஏற்படுத்துவதற்கு இந்த ரோட் ஷோ வந்து ஒரு நல்ல உதவியாக இருக்கும். எங்களுடைய சித்தாந்தங்கள் வேறு, ADMK உடைய சித்தாந்தங்கள் வேறு. நாங்க ஒரு புள்ளியில வந்து இணைஞ்சிருக்கோம். திமுக அப்படிங்கிற ஒரு துஷ்ட சக்தியை வந்து தமிழகத்தை விட்டு அகற்ற வேண்டும், தமிழக ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்ற வேண்டும். எங்களுக்கு 1008 விஷயங்கள் இருக்கு. இந்த திமுக செய்யக்கூடிய இந்த நடிப்பு அரசியலை வந்து முக்கியமாக மத்தியில வந்து நாடு முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது அதை கயிறு பிடித்து எப்படியாவது பின்னாடி இழுக்கணும்னு நினைக்கிற இந்த திமுகவை வீட்டில் உட்கார வைப்பது வந்து என்டிஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அது அமையும். இந்த பாஜக அதிமுக கூட்டணியை வந்து கலைக்கணும்னு சொல்லி சோசியல் மீடியாஸ்லயோ இந்த மீடியாஸ்லயோ வந்து கம்பு சுத்திட்டு பேசக்கூடிய ஆட்கள் செய்யற வேலை தான் இந்த மாதிரி வேலைகள் தான்.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித்துடிப்பு.
அன்பு Tamizhaga Pulse நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் சேலம் மாவட்ட செயலாளர் திரு Sabari Selvan அவர்கள். வணக்கம் சபரி.
வணக்கம். வணக்கம் சிவாஜி, வணக்கம்.
உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சேலம் மாவட்டத்துல முதலமைச்சர் ரோட் ஷோ எப்படி பாக்குறீங்க?
நான் அதுக்கு ஸ்பெசிபிக்கா என்னோட பேஜ்ல வந்து ஒரு வீடியோவே போட்டிருந்தேன் சிவாஜி.
ம்.
இந்த ரோட் ஷோ அப்படிங்கிறதெல்லாம் இந்த புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட கதையா பிரதமர் நரேந்திர மோடி வந்து ரோட் ஷோ போறாரு. ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் நீங்க மெயினா எடுத்து பாத்தீங்கன்னாவே இந்த ரோட் ஷோவினோட எஃபெக்ட் வந்து நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். நாங்க இப்ப சேலமுக்கு வந்து பிரதமர் வந்து ரோட் ஷோ வராரு அப்படின்னா நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா பப்ளிக் பஸ்ஸஸ் நாங்க ஹையர் பண்ண மாட்டோம், யாரையும் மிரட்ட மாட்டோம், நிர்வாகிகளை கூப்பிடுவோம், ஆர்வமா இருக்கக்கூடிய மக்களை கூப்பிடுவோம்.
ம். ஓகே.
முடிஞ்சா ஒருவேளை எங்களுக்கு கூட்டம் கம்மியா இருக்கு அப்படிங்கிற ஒரு பட்சத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல வந்து ஹெல்ப் கேட்போம், நீங்க வாங்க பிரதமர் வராரு அப்படி. மோஸ்டா பிரதமர் வராருன்னாவே அனைத்து மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அந்த மாவட்ட நிர்வாகிகள் எல்லாமே பார்க்கணும்னு சொல்லி வந்துருவாங்க. ஆனா சீஃப் மினிஸ்டருடைய இந்த ரோட் ஷோ என்டையர்லி டிஃப்ரெண்ட். இது எப்படின்னா இங்க சேலம்ல இருக்கக்கூடிய அத்தனை பிரைவேட் பஸ்ஸஸையும் மிரட்டியோ இல்ல ஹையர் பண்ணியோ ஏதோ ஒண்ணு வாடகைக்கு எடுத்தோ அவங்க வந்து பிரைவேட் பஸ்ஸஸை பூராத்தையும் ஹையர் பண்ணி மக்கள் அதில் அடைச்சி அவங்களுக்கு காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து ரோட்ல ஓரமா நிக்க வச்சு வணக்கம் சொல்ல வைக்கிறாங்க.
ம்.
இதனுடைய எஃபெக்ட் பாருங்க, பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடிய மக்களினுடைய கஷ்டம்.
ம்.
அன்னைக்கு ஒரு நாள் அவர் ரோட் ஷோ பண்ண அந்த ஒரு விஷயம் நடந்து போன அந்த விஷயத்தினால அன்னைக்கு பாதிக்கப்பட்ட பஸ் கிடைக்காம, பிரைவேட் பஸ் கிடைக்காம அன்னைக்கு அவர்களுக்கு சாபம் கொடுத்த மக்கள் வந்து எக்கச்சக்கம். அது நாங்க பப்ளிக்காவே சொல்றோம். இதுல நாங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னா, முதலமைச்சர் வந்து ஒரு நல்ல பெயரை வந்து வாங்கி கொடுத்திருக்காரு. யாருக்கு அப்படின்னா கருணாநிதி அவர்களுக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்திருக்காரு. எப்படி அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, மகனுக்கு அப்பா எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு நல்ல பேரை வந்து முதலமைச்சர் வந்து கருணாநிதிக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த விஷயத்துல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இவர் இதே மாதிரி வந்து ரோட் ஷோ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போனார் அப்படின்னா அந்தந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய திமுகவுக்கு ஓரளவாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. அந்த வாக்குகளும் சிதறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதை தான் முதலமைச்சர் வந்து ஒரு ஒரு ரோட் ஷோலையும் செஞ்சிட்டு இருக்கார். மக்களினுடைய அதிருப்தியை வந்து மேலும் எண்ணெய் ஊற்றி தீப்பத்தை வச்சு ஒரு ஒரு இடத்துலையும் கொழுந்து விட்டு எரிய செய்து கொண்டிருக்கிறார். மக்கள் ஒரு ஒரு மாவட்டத்திலையும் கொதிச்சு போயிருக்காங்க. அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, அந்த ரோட் ஷோல ஓரமா நின்று கை காட்டுற அந்த மக்கள் வந்து அடாடா நம்ம மக்கள் வந்து எவ்வளவு ஆனந்தமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்கல்ல.
அந்த மாதிரி ஒரு பின்பத்துல வந்து முதலமைச்சர் இருக்கிறார். ஆனா அவருடைய வாக்கு சதவீதம் வந்து எந்த அளவுக்கு சரிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவர் வந்து ரோட் ஷோ போகும் போதே நன்றாக தெரிந்துவிடும். இதுல எங்களுடைய கோரிக்கையாக, பாஜகவினுடைய கோரிக்கையாக நாங்கள் என்ன வைக்கிறோம் அப்படின்னா, இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்களையும் முதலமைச்சர் வந்து ரோட் ஷோ போகணும். அப்பதான் அது வந்து எங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை தரும். மக்கள் மத்தியில அவருக்கு ஒரு அதிருப்தியை எப்படி இந்த சேலம் மாவட்டத்துல ஏற்படுத்துச்சோ அதே மாதிரி மற்ற மாவட்டங்களையும் அதிருப்தி ஏற்படுத்துவதற்கு இந்த ரோட் ஷோ வந்து ஒரு நல்ல உதவியாக இருக்கும். எங்களுடைய வேலையை வந்து ரோட் ஷோங்கிற பேர்ல வந்து முதலமைச்சர் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த விஷயம் நல்லதுதான், எங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதான். மக்கள் துன்பப்படுறாங்க அப்படின்னா மக்கள் ஏற்கனவே 4.5 வருஷம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 6-7 மாதம் அவர்கள் இந்த மாதிரி துன்பங்களையும் கஷ்டப்பட்டாதான் இந்த அணையிற விளக்கு வந்து பிரகாசமா எரியுது இல்ல, அந்த மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த ஒரு 4-5 மாசமும் மக்கள் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா இதனுடைய விளைவை வந்து முதலமைச்சர் வந்து இந்த ரோட் ஷோவினுடைய எஃபெக்டை 2026 சட்டமன்ற தேர்தலில் அறுவடை செய்வார்.
சபரி, நம்ம நிறைய பேசியிருக்கோம் என்டிஏ கூட்டணி, அதிமுக இணைப்பு, அதெல்லாம். இன்னும் கூட ஒரு தொண்டர்கள் லெவல்ல ஒரு ஜெல் இல்லைங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. நீங்க வந்து மாவட்ட செயலாளரா இருக்கீங்க, உங்களுக்கு இன்னும் என்னை விட அதிகமா உண்மையான கள நிலவரம் என்னன்னு தெரியும். அதிமுகவுக்கும் பாஜக தொண்டர்களுக்கு இடையே ஒரு ஜெல்லான ஒரு ஃபீலிங் இல்லையோ, நிர்வாகிகளுக்குள்ள அந்த ஒரு ஒற்றுமை தன்மை இல்லையோ அப்படின்னு பார்க்க முடியுது. இன்னும் எவ்வளவு நாள் இது எடுக்கும்? எலெக்ஷன் வரைக்கும் இப்படியேதான்.
இது இல்ல சுபாஜி, இதுல ஜெல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பெரிய ஒரு ஃபேக்டர்லாம் இங்க பிளே பண்ணல. நீங்க நம்ம நினைக்கிறது என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஏடிஎம்கே காரங்களோ பாஜக காரர்களும் ஒன்றாக இணைந்து ஒரு போராட்டத்தை செய்யணும், அவர்களுக்குள்ள ஒன்னா எது எது ஏடிஎம்கே எது பிஜேபினே தெரியாத அளவுக்கு நான் சொல்றேன். இல்ல நீங்க சொல்றவங்க இது எனக்கு புரியுது. எது ஏடிஎம்கே எது பிஜேபினே தெரியாத அளவுக்கு வந்து ஒரு இப்ப காங்கிரஸ் திமுக கூட்டணி மாதிரி ஒன்னோட ஒண்ணு கட்டி பிறல்ற அளவுக்கு அவர்களுடைய கட்சி கூட்டணி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற பார்ட்டிஸ் நாங்க ரெண்டு பேருமே கிடையாது. ஏடிஎம்கேவும் கிடையாது, பாஜகவும் கிடையாது. அவரவர்களுக்கு உண்டான தனித்துவம் வந்து தனியா இருக்கு. எங்களுடைய சித்தாந்தங்கள் வேறு, ஏடிஎம்கே உடைய சித்தாந்தங்கள் வேறு. நாங்க ஒரு புள்ளியில வந்து இணைஞ்சிருக்கோம். திமுக அப்படிங்கிற ஒரு துஷ்ட சக்தியை வந்து தமிழகத்தை விட்டு அகற்ற வேண்டும், தமிழக ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்ற வேண்டும், உதயநிதி ஸ்டாலினை வீட்டுல உட்கார வைக்கணும், ஸ்டாலினை வீட்டுல உட்கார வைக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல மட்டும்தான் ADMK BJP மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற பேர்ல வந்து நாங்க ஒண்ணு சேர்ந்திருக்கோம். இதுல ஜெல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எங்க வருது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஓட்டிங் அப்படின்னு ஒரு ஃபேக்டர் வருது பாருங்க, அந்த இடத்துல மட்டும்தான் வரும். அது எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஏடிஎம்கே காரர்கள் பாஜகவுக்கு வாக்கு செலுத்தணும், பாஜக காரர்கள் ஏடிஎம்கே காரர்களுக்கு வாக்கு செலுத்தணுங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் வருது. எண்ட் ஆஃப் the டே அதானே, எண்ட் ஆஃப் the டே நாங்க பார்க்க வேண்டிய ரிசல்ட் வந்து ஜெயிச்சிங்களா தோத்தீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான். இதுல அந்த ஓட் பர்சன்டேஜ் வந்து கரெக்டா கன்சால்டேட் ஆகி ஒரு இடத்துக்கு கரெக்டா போய் சேருது அப்படின்னா இதுல எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி. ஒரு அதிமுக நிர்வாகியை நீங்க பேலட் பாக்ஸ்ல கூட்டிட்டு போய் நிக்க வச்சு அங்க வந்து ஏடிஎம்கே போட்டி போடல, பாஜக தான் போட்டி போடுது, அதே நேரத்துல அங்க திமுக நிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பட்சத்துல ஏடிஎம்கே நிர்வாகியினுடைய கை நிச்சயமாக திமுக பட்டனை அழுத்தவே அழுத்தாது. அதே மாதிரி பாஜக நிர்வாகியை நீங்க கூட்டிட்டு போய் அதே பேலட் பாக்ஸ்ல நிறுத்தி திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நாங்க வந்து ஓட்டே போடாம வெளியே வந்தாலும் வருவோமே ஒழிய நிச்சயமாக திமுகவுக்கு வந்து வாக்குகளை நிச்சயமாக செலுத்த மாட்டோம். நாங்கள் அதிமுகவுக்கு தான் வாக்குகளை செலுத்துவோம். எங்களுடைய கூட்டணி தர்மம் அந்த இடத்துல வந்து நேரடியா சாட்சியாக மாறிவிடும். ஒரு சில கருத்து வேறுபாடுகள், ஒரு சில கட்சியில இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் வந்து யாரோ ஒருத்தங்க மாத்தி மாத்தி பேசுற விஷயங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அது ஏன்னா இப்பதானே கூட்டணி உருவாகி இருக்கு, கூட்டணி உருவாகி இப்பதான் அமித்ஷா வந்துட்டு போனாரு, கூட்டணி உருவாகி இருக்கு. ஒரு ஒரு முறையும் அமித்ஷா உள்ளே வரும்பொழுது அவருக்கு உண்டான அந்த தகவலை வந்து மேலிருந்து அவர் தெளிவாக சொல்லிவிட்டு தான் போறார். இந்த விஷயங்களை செய்யுங்க, இந்த விஷயங்களை செய்யாதீங்க அப்படின்னு. இதற்குண்டான ஒரு டீம் கண்டிப்பா இருக்காங்க. மாநில தலைவர் நயினார் அண்ணன் தலைமையில அவரு நல்லா ஸ்ட்ரைட்டா போயிட்டு இருக்காரு. நாங்க வந்து எண்ணிக்கை முக்கியம் இல்லாமல் நாங்கள் போய்கொண்டு இருக்கிறோம். ஏன்னா எங்களுடைய எண்ணங்கள் வந்து சிறப்பாக இருக்கு. இந்த எண்ணத்தை மையப்படுத்தி, ஏன்னா ஏற்கனவே நாங்கள் ஆளுங்கட்சியாகத்தான் இருக்கிறோம். நீங்க சொல்லலாம்னு சொல்லலாம்னாலும் நாங்க மத்தியில ஆளுங்கட்சி தான். இந்த ஆளுங்கட்சிக்கு உண்டான இந்த நெருக்கடிகளாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், எங்களுக்கு 1008 விஷயங்கள் இருக்கு. இந்த திமுக செய்யக்கூடிய இந்த நடிப்பு அரசியலை வந்து முக்கியமாக மத்தியில வந்து நாடு முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது அதை கயிறு பிடித்து எப்படியாவது பின்னாடி இழுக்கணும்னு நினைக்கிற இந்த திமுகவை வீட்டில் உட்கார வைப்பது வந்து எங்களுக்கு என்டிஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அது அமையும். அதுல வந்து எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிறாரா, இல்ல நயினார் அண்ணன் துணை முதலமைச்சராக இருக்கிறாரா, இதெல்லாம் அடுத்த கட்ட கேள்வி. அதெல்லாம் எப்ப நடக்கும்? இப்ப நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க, கூட்டணி ஆட்சி நடக்குமா, கூட்டணி ஆட்சி நடக்காதா அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அது பேச வேண்டிய சூழ்நிலை இப்ப கிடையவே கிடையாது. ஒருவேளை ஏடிஎம்கே நாளைக்கு வந்து ஒரு 100 தொகுதிகள் ஜெயித்து விட்டது, பாஜக வந்து ஒரு 25+ தொகுதிகளில் வந்து பாஜக வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னா நாளைக்கு நிச்சயமாக கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டிய சூழ்நிலை தானாகவே உருவாகும். நீங்க அதை போய் கேட்டு பெறணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அதிமுகவுக்கு வந்து பிஜேபியோட சப்போர்ட் வேணும், பிஜேபிக்கு வந்து அதிமுக சப்போர்ட் வேணும், ஆட்டோமேட்டிக்கா நீங்க கூட்டணி ஆட்சி அமைஞ்சிட்டு போயிடும். நம்மளோட இலக்கு வந்து ஒரே இலக்கு தான். நிர்வாகிகள் தெளிவா இருக்காங்க சுபாஜி. இந்த வெளியில இந்த சோசியல் மீடியால பாக்குறவங்க, அந்த நரேட்டிவ் செட் பண்ணி சுத்துறவங்க, எப்படியாவது இந்த பாஜக அதிமுக கூட்டணியை வந்து கலைக்கணும்னு சொல்லி சோசியல் மீடியாஸ்லயோ இந்த மீடியாஸ்லயோ வந்து கம்பு சுத்திக்கிட்டு பேசக்கூடிய ஆட்கள் செய்யற வேலை தான் இந்த மாதிரி வேலைகள் தான். மற்றபடி நாங்க நிர்வாகிகள்லாம் ரொம்ப தெளிவா இருக்கோம். எங்களுக்குன்னு உண்டான லைன் வந்து ஸ்பெசிபிக்கா வரைஞ்சி வச்சிருக்காங்க. இந்த லைன்ல தான் போகணும்னு வரைஞ்சி வச்சிருக்காங்க. அந்த லைன்ல நாங்க தெளிவா போயிட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு உண்டான அந்த ஒரு இதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியல. ஏதாவது முரண்பாடு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரியவே தெரியல. இது காலப்போக்கில் என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் கூட சொல்றேன். ஏன்னா எங்களுடைய மாநில தலைவர் நயினார் அண்ணன் சொல்லும் போது என்ன சொன்னார்னா, இதுக்கு மேல போராட்டங்களை கூட அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து நடத்த வேண்டிய சூழ்நிலைகள்லாம் நிறைய இடங்கள்ல உருவாகும். நிச்சயமா அதற்குண்டான நிகழ்வுகள்லாம் நிச்சயமா நடக்கும். ஏன்னா நிறைய இடங்கள்ல தொடர் கொலைகள் நடந்துட்டு இருக்கு, கற்பழிப்புகள் நடந்துட்டு இருக்கு, பாலியல் வன்கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் காது கொடுத்து கேட்க முடியல. தினசரி ஒரு பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்கு தமிழ்நாட்டுல. இதுல எப்பயாவது ஒரு விஷயம் பெரிய பிரச்சனையா நடக்கும் பொழுது நிச்சயமாக அதிமுகவும் பாஜகவும் இணைந்து நிறைய போராட்டங்களை எல்லாம் நடத்த வேண்டியிருக்கும். அந்த சமயம் பாத்தீங்க அப்படின்னா நிர்வாகிகளுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு பாண்டிங் வந்து கொண்டு வந்துருவாங்க, அந்த ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்துருவாங்க. சோ இதெல்லாம் வந்து ஒரு மேட்டர் ஆஃப் டைம், அவ்வளவுதான். அந்த மேட்டர் ஆஃப் டைமுக்காக மட்டும்தான் எல்லாரும் வெயிட் பண்றாமே ஒழிய மற்றபடி நாங்கள் வந்து இதை ஒரு பிரச்சனையாகவோ ஜெல்லுன்னு ஒரு விஷயத்தையோ நாங்கெல்லாம் பார்க்கவே இல்லை. இது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி கூட்டணியாக மாறதான் போகிறது.
டிராஃப்ட் பண்ணி இந்த கேபினெட்டுக்கு ஒப்படைக்கும் போது கேபினெட் அதை அக்செப்ட் பண்ணிக்கல ஃபர்ஸ்ட். இல்ல இதை வந்து 3 மொழியில மூன்றாவது மொழியாக ஹிந்தியை போல திருமாவளவன் பேசுறாரா, அவருடைய ப்ளூ ஸ்டார் ஸ்கூலும் அதே மாதிரிதான். இன்னைக்கு புதுசா வந்த நடிகர் பேசுறாரா, எத்தனை ஸ்கூல்ல பண்ணிருக்காங்கன்னு திரு அன்பில் மகேஷால வெள்ளை அறிக்கையை கொடுக்க முடியுமா?
இல்லங்க, நீங்க தப்பா சொல்லாதீங்க. இன்டர்வியூல வந்து
அவருடைய சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஸ்கூலினுடைய கண்டிஷன் சுபாஜி. ஃபர்ஸ்ட் நீங்க அடுத்த ஊர்லாம் போனா சீமான் தவறு செய்திருக்காரா, அவருக்கு நோட்டீஸ் சொல்லி ஒட்டப்பட்டிருக்கா, அதை நீங்க வீடியோ எவிடன்ஸ் எடுத்துட்டு வந்தீங்களா, அவ்வளவுதான் உங்களோட விஷயம். அவங்க வீட்டு சுவத்துல ஏதாவது ஒட்டி இருந்தாங்கன்னா கிழிப்பதற்கு உண்டான அனைத்து உரிமையும் அந்த வீட்டினுடைய சொந்தக்காரர்களுக்கு உண்டு சொல்றாங்கல்ல. இதே ஞானசேகரன் இருக்காருல்ல அண்ணா யூனிவர்சிட்டியில, அந்த ஞானசேகருக்கு வீட்டுக்குள்ள போய் நோட்டீஸ் ஒட்டும் போது அந்த அம்மா போலீஸுக்கு முன்னாடியே கிழிச்சுது. என்ன கைது பண்ணீங்களா? 2025 வரைக்கும் அதே 2 சீட்டு தான். அன்னைக்கு 1 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்த டீ இன்னைக்கு 5 ரூபாய்க்கு விற்கிது சுபாஜி அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா இந்த முறை அவருக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. என்ன வாய்ப்புனா திமுகவிடம் பேரம் பேசுவதற்கு வாய்ப்பு உண்டு.
அன்பு Tamizhaga Pulse நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் பாஜகவிலிருந்து நிர்வாகி திரு சபரி செல்வன் அவர்கள். வணக்கம் சபரி, உங்களிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கு.
வணக்கம் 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 சுபாஜி.
ஒருத்தங்க ஹிந்தி ஏயா திணிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க, நீங்க வந்து புரிஞ்சுட்டு விலகி போவீங்களா? அதை விட்டு ஹிந்தி ஏன் பேசக்கூடாது, ஹிந்தி ஏன் நீங்க கத்துக்க கூடாதுன்னு சொல்றீங்கன்னா என்ன ஆர்கியூமெண்ட் இது? நம்ம பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்துல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இங்க வந்து நிறைய மொழிகள் வந்து அழிந்திருக்கு இந்தியால, குறிப்பா வட மாநிலங்கள்ல. அது மைத்திரியில ஆரம்பிச்சு அவர் நிறைய மொழிகளை மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த மொழிகள்லாம் அழியறதுக்கு காரணமே ஹிந்தி தான். ஆனா தமிழகம் பிழைத்தோம், தமிழகம் உறுதியா நின்னும் அதனால பிழைத்தோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. இது வந்து உங்களுக்கு செட் பண்ணப்பட்ட நரேட்டிவ்னு உங்களுக்கு தெரியலையா?
இல்ல சுபாஜி, இது நாங்க உண்மையிலேயே இதை செட் பண்ண நரேட்டிவா இருந்ததுன்னா நாங்க அந்த சைடே போக மாட்டோம். இதுல முதல் சிம்பிளான விஷயம் வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய வாட்டி நிறைய இடத்துல நிறைய பேர் பேசிட்டோம். இந்த வருஷம் 2 வருஷம் 3 வருஷமா இல்ல 1965ல இருந்து தொடர்ச்சியாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஹிந்தி அப்படிங்கிற ஒரு விஷயம். இது நீங்க கண்டினியூஸா எடுத்தீங்கன்னா 1965 NEP ஆக இருக்கட்டும், தேசிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், இல்ல 1987ல வந்த தேசிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், இல்ல இந்த 2019ல வந்த தேசிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், இந்த மூணுக்குமே ஒரு சிமிலாரிட்டி இருந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா ஹிந்தி மேண்டேட்டரி அப்படிங்கிற ஒரு சிமிலாரிட்டி இருந்தது, நாங்க ஒத்துக்கிறோம். பட் ஆனா இந்த 2019ல வந்த இந்த கல்விக் கொள்கை இதை வந்து கஸ்தூரி ரங்கன் அப்படிங்கிறவர் வந்து டிராஃப்ட் பண்ணார். நமக்கு நன்றாக தெரியும், அந்த மனுஷன் சாதாரண மனுஷன் கிடையாது, ISRO chief scientist, அதோட ஹெட்டா இருந்தவர். சோ அவர் தான் இந்த தேசிய கல்விக் கொள்கையை டிராஃப்ட் பண்ணவர். டிராஃப்ட் பண்ணி இந்த கேபினெட்டுக்கு ஒப்படைக்கும் போது கேபினெட் அதை அக்செப்ட் பண்ணிக்கல ஃபர்ஸ்ட். இல்ல இதை வந்து 3 மொழியில மூன்றாவது மொழியாக ஹிந்தியை கட்டாய பாடமாக வைப்பதை மத்திய அரசும் மத்திய கேபினெட்டும் ஒத்துக்கல. இதுதான் உண்மையான விஷயம். சோ இன்னைக்கு அந்த டிராஃப்ட் திருத்தப்பட்டு இதுதான் நான் நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம். நீங்க மூன்றாவது மொழி ஹிந்தி படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் என்ன கேட்கிறேன், இது ஏற்கனவே நடைமுறையில இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை அனைத்து மாணவர்களும் படிக்கிறாங்க. நீங்க கேக்குறீங்கல்ல ஒரு லாங்குவேஜ், இந்த மூன்றாவது லாங்குவேஜை வந்து மற்ற மாணவர்கள் படிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்கல்ல, தமிழ்நாட்டுல இது நடைமுறையில இல்லைன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா?
இல்ல, நான் அப்படி நான் மூன்றாவது மொழின்னா நான் என்ன கேக்குறேன்,
தமிழ்நாட்டுல இல்ல இல்ல, இது இந்த ஒரே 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 ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். ஒரு 52 லட்சம் மாணவர்கள் இதனால பாதிக்கப்படுறாங்க. நான் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, அரசு மாணவர்களோட எண்ணிக்கை மொத்தம் 52 லட்சம், தனியார் மாணவர்களோட எண்ணிக்கை வந்து 57 லட்சம். இந்த 57 லட்சம்ல 40 லட்சம் மாணவர்கள் வந்து மூன்றாவது மொழி எடுத்து படிக்கிறாங்க. ஒரு ஹிந்தியாக இருக்கட்டும், சான்ஸ்கிரிட்டாக இருக்கட்டும், தெலுங்குவாக இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், துளு, இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜஸ் எடுத்து படிக்கிறாங்க. பிரெஞ்சு எடுத்து படிக்கிறாங்க, டச் எடுத்து படிக்கிறாங்க. சோ இதெல்லாம்
பிரெஞ்சு டச்சு எடுத்து படிக்கிறதுக்கு வந்து அங்க ஆசிரியர்களுக்கு அதிக சம்பளம் வழங்கப்படுகிறது. அவங்க அப்ப நீங்க வந்து இங்க ஒத்துருமே கிடையாது இல்ல.
சொல்றோம் இல்ல, அதுக்குண்டான அதற்குண்டான இல்ல இல்ல அதற்குண்டான விளக்கத்தையும் நாங்க சொல்றோம் சுபாஜி. எதனால நாங்க வந்து மூன்றாவது மொழிக்கு வந்து இப்ப சொல்றக்கூடிய இந்த ஃபண்டுகளை என்ன பண்றதுங்கிற ஒரு விஷயத்தையும் நான் சொல்றேன். இப்ப என்ன அவங்க இத்தனை பேர் எடுத்து படிக்கிறாங்க, நமக்கு நன்றாகவே தெரிஞ்சிருக்கும். ஒரு சுதந்திரம் அடைந்த காலத்துல இருந்து இன்னைக்கும் ரிசர்வேஷன் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கான ரீசன் என்ன, எந்த காரணத்தினால நம்ம ரிசர்வேஷன் SC ST அந்த பட்டியலினத்தவருக்கு ஏன் தரோம்? அவர்கள் வந்து ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்துல இருந்தாங்க. சோ அதனால அதற்கு உண்டான ரிசர்வேஷன் நம்ம தரோம். இன்னைக்கு அரசு மாணவர்களுடைய நிலைமை வந்து உண்மையிலே அப்படிதான் இருக்கு. தனியார் மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அரசு மாணவர்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அது வந்து அவர்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு அநீதி. தனியார் பள்ளியில வந்து ஒருத்தவங்க வந்து கூப்பிடுறாங்க. இப்ப சொல்லக்கூடிய இதே ஸ்டாலின் இப்படி சொல்றாருல, ஹிந்தி வந்து நாங்க அழிக்கல, தமிழை வந்து அழிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாருல. சொந்த வீட்லயே அவங்க இருக்கிற அந்த ஸ்கூல்லயே வந்து தமிழ்ல பேசினா வந்து ஃபைன் இருக்கக்கூடிய ஸ்கூல் சுபாஜி, அந்த சன்சைனுங்கிற ஸ்கூலு. நீங்க அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய திரு துரைமுருகன் அவங்க பையன் நடத்துற ஸ்கூல்ல அங்கேயும் அதே மாதிரிதான் ஹிந்தி நீங்க, ஆமா ஹிந்தி நீங்க வாங்க, நாங்க வந்து சிறப்பான முறையில ஹிந்தி சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரப்படுத்தக்கூடிய ஸ்கூலு. திருமாவளவன் பேசுறாரா, அவருடைய ப்ளூ ஸ்டார் ஸ்கூலும் அதே மாதிரிதான். இன்னைக்கு புதுசா வந்த நடிகர் பேசுறாரா,
இல்லங்க, நீங்க தப்பா சொல்லாதீங்க. இன்டர்வியூல வந்து அவர் தான் தெளிவுபடுத்திட்டாருல்ல, அந்த இடம் தான் வந்து தன்னோடது.
சொல்லுங்க. சேர் ஆமா ஆமா இடம் கொடுத்துட்டேன்.
ஆனா அந்த
இப்ப நான் வந்து என்னோட இடத்த கொடுத்துட்டு ஸ்கூல் கட்டிக்கங்க அப்படின்னு சொன்னா என்ன வந்து சேர்மனா போட்டுருவாங்க. ஏன் சுபாஜி நீங்களா ஒரு திருமாவளவன் சொல்றாருன்னு சொல்லி அதே மாதிரி நீங்களும் கேக்குறீங்க. சேர்மன் அந்த ஸ்கூல் பள்ளியினுடைய சேர்மன் யார் சுபாஜி? இடம் கொடுத்தா ஒரு பள்ளியினுடைய சேர்மன் சொல்லி ஒரு போஸ்டிங் கொடுப்பாங்களா? சேர்மனுக்கு உண்டான பேசிக் குவாலிபிகேஷன்ஸ் என்ன, சேர்மனுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன? இவர் வந்து இடம் மட்டும் கொடுத்துட்டாரு, பள்ளிக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னா என்ன சேர்மன்? கௌரவ சேர்மனா? கௌரவத்துக்குன்னா சேர்மன் எங்கேயுமே தரமாட்டாங்க, எந்த ஸ்கூல்லயுமே தரமாட்டாங்க.
இல்ல, ஒருவேளை இடத்த வாங்கினவங்க இவர் மேல இருக்கிற அபிமானத்துல இவருக்கு அந்த சேர்மன் போஸ்ட தந்திருக்கலாம்ல.
சேர்மனுக்குன்னு ஒரு சிலர் ஆமா, சேர்மன்னா ஒருத்தர் தான் சுபாஜி. சேர்மன்ல போய் அங்க வந்து இருக்கக்கூடிய வேலைகளை இவர் போய் செய்யறாரு அப்படின்னா பள்ளிக்கும் இவருக்கும் தொடர்பு உண்டுன்னு அர்த்தம். இவர் தான் சேர்மன் அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்கல்ல? சோ அப்ப அந்த பள்ளி அவருக்கு தான் சொந்தம். நீங்க நான் இதெல்லாம் டீப்பா இறங்கணும் அப்படின்னா விசிகாவை பத்தி இன்னும் டீப்பாக இறங்கணும். நான் அதுக்குள்ளெல்லாம் போக விரும்பல. இப்ப புதுசா வந்த நடிகராக இருக்கட்டும், அவருக்கும் விஜய் வித்யாசிரம் பள்ளிகள் இருக்கு. சோ இது வந்து யாரு உண்மையிலேயே பாதிக்கிறாங்க தெரியுமா?
ஏன் பாஜக கூட கூட்டணிக்கு வரேன் இருக்காரா திருமாவளவன்?
இல்ல சுபாஜி, நான் இந்த திருமாவளவன் அப்படிங்கிற அந்த ஒரு பேசிக் சென்ஸை வச்சு மட்டும் சொல்லல, இருக்கக்கூடிய எல்லாரையுமே சேர்த்து தான் சொல்றேன். எல்லா நடிகர்களாக இருக்கட்டும், இப்ப புதுசா வந்த நடிகராக இருக்கட்டும், அதனுடைய கட்சியாக இருக்கட்டும், இல்ல ஸ்டாலினாக இருக்கட்டும், அவங்க பொண்ணாக இருக்கட்டும், சன்சைன் வீதி எல்லாத்து ஸ்கூல்லையுமே இதுல எல்லாரும் பாதிக்கப்படுறது யார் தெரியுமா? 52 லட்சம் அரசு மாணவர்கள் மட்டும்தான் பாதிக்கிறாங்க. இது நாங்க என்ன சொல்றோம், இப்ப நீங்க கேட்டீங்கல்ல ஃபண்டுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்கல்ல, PM Sri அப்படிங்கிற இந்த ஸ்கூலுக்கு வந்து 2100 கோடி ரூபாய் ஃபண்ட். இந்த ஃபண்ட் எதுக்கு கொடுக்குறாங்க?
இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை டெவலப் பண்ணிக்கிறதுக்கும் அங்க இருக்கக்கூடிய உங்களுக்கு இல்லாத ஃபெசிலிட்டிஸ் ஏற்படுத்திக்கிறதுக்கும் தான் இந்த 2100 கோடி ரூபாய் பணம் உங்களுக்கு வருது. இந்த பட்ஜெட் தாக்கல் பண்றீங்களா தமிழ்நாட்டுல? கல்விக்குன்னு தனியா பட்ஜெட் தாக்கல் பண்ணீங்களா? அத்தனாயிரம் கோடி பட்ஜெட் தாக்கல் பண்ணீங்களா? என்ன பண்ணீங்க? நான் கேக்குறேன், என்னங்க பண்ணீங்க? அந்த பணத்தை என்ன பண்ணீங்க? நான் ஒரு பிளாக் போர்டு மாத்துறது, இப்ப கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த ஃபண்டுல 1040 கோடி ரூபாய் ஃபண்டு கொடுத்தாங்க. இந்த ஃபண்டுல வந்து பிளாக் போர்டை மாத்திட்டு டிஜிட்டல் போர்டை மாத்த சொல்லியிருக்காங்க, டிஜிட்டல் போர்டா வைக்க சொல்லியிருக்காங்க நிறைய ஸ்கூல்ஸ்ல. எத்தனை ஸ்கூல்ல பண்ணிருக்காங்கன்னு திரு அன்பில் மகேஷால வெள்ளை அறிக்கையை கொடுக்க முடியுமா? அவருடைய சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஸ்கூலினுடைய கண்டிஷனை சுபாஜி ஃபர்ஸ்ட் நீங்க அடுத்த ஊர்லாம் போனா அவருடைய சொந்த ஊர்ல மரத்துக்கு கீழே படிக்கக்கூடிய பிள்ளைகளை போய் பாருங்க. அரசு மாணவர்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நீங்க PM ஸ்ரீங்கிற ஸ்கூலுக்கு வந்து அவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்கன்னா என்ன காரணம்? தனியார் பள்ளிக்கு இணையான ஒரு தரத்தை வந்து PM Sri பள்ளிகளால தர முடியும். சோ இந்த பள்ளிகள் உள்ள வந்துச்சுன்னா தனியார் பள்ளிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அடி விழும். சோ அதனால மட்டும்தான் இந்த மும்மொழி கொள்கையை இவர்கள் எதிர்க்கிறாங்க. வேறெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மும்மொழி கொள்கை அப்படிங்கிறதெல்லாம் இவர்களுடைய விருப்பம், என்ன வேணாலும் படிச்சுக்கலாம். தமிழ் அழியுது தமிழ் அழியுதுன்னு பேசுறாருல, பாரதியை விட மிகப்பெரிய ஒரு தமிழ் பற்றாளர் யாராவது இருக்காரா? பாரதிக்கு அவ்வளவு லாங்குவேஜஸ் தெரியும். அது அவ்வளவு லாங்குவேஜ்.
ஆமா.
ஆமா, அத்தனை மொழிகள் கற்ற பாரதியினால் தமிழ் அழிந்ததா தமிழ் வளர்ந்ததா? இதை நம்ம உண்மையிலே முன்ன புரிஞ்சுக்கணும் சுபாஜி. இதெல்லாம் தேவையில்லாமல் பேசக்கூடிய ஒரு விஷயம் தான் முதலமைச்சர் பேசுறது. பாரதியால் தமிழ் அழிந்ததா தமிழ் வளர்ந்ததா? அத்தனை மொழிகள் பற்ற பாரதி.
தமிழ் வளர்ந்தது, வளர்ந்தது, வளர்ந்தது.
அவ்வளவுதான் இதுல இருக்கக்கூடிய கான்செப்ட். இதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு பாரதி தான். முதலமைச்சர் பேசுறதெல்லாம் வந்து ஒரு வழக்கம் போல யாராவது பேப்பர்ல எழுதி கொடுத்துருக்காங்க, பேசிட்டு போறாரு. அதுக்கெல்லாம் என்ன நம்ம போய் சொல்றோம் சுபாஜி?
சரி, அது என்ன தொடர்ந்து வந்து இங்க வந்து சீமானுக்கும் காவல்துறைக்கும் ஒரு மோதல் போக்கு இருந்துகிட்டே இருக்கு.
அது அவருடைய ஒரு பேச்சின் ஒரு நடவடிக்கை தான். ஏன்னா அவர் வந்து ஒரு ஃபியர்ஸ்ஃபுல்லா பேசுறாரு. இப்ப பொய் பேசுறாரா உண்மை பேசுறாராங்கிறதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா அவர் ஆரம்பத்துல இருந்தே ஒரு இப்ப ஏற்கனவே ஒரு ஏடிஜிபி கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாரு. அதெல்லாம் நம்ம முன்னாடி பார்த்திருந்தோம். இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து கோர்ட்ல இருந்து நோட்டீஸ் கொண்டு வந்து ஒட்டிட்டு போயிருந்தாங்க. நீங்க வந்து ஆஜராகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கோர்ட்ல இருந்து வந்து நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிருந்தாங்க. காவல்துறை வந்து அந்த நோட்டீஸை வந்து கிழிச்சதை பார்த்த உடனே வீட்டுக்கு போய் கைது பண்ணியிருக்காங்க. அந்த காவல்துறை அந்த செக்யூரிட்டி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நாங்க பாக்குறது என்ன அப்படின்னா, சீமான் தவறு செய்திருக்காரா, அவருக்கு நோட்டீஸ் சொல்லி ஒட்டப்பட்டிருக்கா, அதை நீங்க வீடியோ எவிடன்ஸ் எடுத்துட்டு வந்தீங்களா, அவ்வளவுதான் உங்களோட விஷயம். அவங்க வீட்டு செவுத்துல ஏதாவது ஒட்டி இருந்தாங்கன்னா கிழிப்பதற்கு உண்டான அனைத்து உரிமையும் அந்த வீட்டினுடைய சொந்தக்காரர்களுக்கு உண்டு. என் வீட்டு செவுத்துல ஏதாவது ஒண்ணு ஒட்டிட்டு போறாங்க, உங்க வீட்டு செவுத்துல ஒட்டினா நீங்க கிழிப்பீங்கல்ல, எனக்கு வேணும்னா வச்சுப்பேன், வேண்டாம்னா கிழிப்பேன். நான் காசு கட்டி நான் செங்கல் வாங்கி நான் சிமெண்ட் போட்டு நான் பூசின செவுரு, நீங்க சும்மா வந்து ஒட்டிட்டு போவீங்க. நான் எனக்கு வேணும்னா நான் கிழிச்சு கூட உள்ள கொண்டு போய் படிச்சுப்பேன், அது என்னுடைய இஷ்டம். ரெண்டாவது நாங்க இன்னொன்னு கேட்கிறோம், அந்த இடத்துல கோர்ட் ஆர்டர் நாங்க ஒட்டணும், நீங்க கிழிச்சுட்டீங்க அதனால கைது பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல. இதே ஞானசேகரன் இருக்காருல்ல அண்ணா யூனிவர்சிட்டியில, அந்த ஞானசேகருக்கு வீட்டுக்குள்ள போய் நோட்டீஸ் ஒட்டும் போது அந்த அம்மா போலீஸுக்கு முன்னாடியே கிழிச்சுது. என்ன கைது பண்ணீங்களா? அதெல்லாம் பண்ணல. இது இவர்களுக்கு என்னன்னா இடத்திற்கு ஏற்றார் போல வந்து காவல்துறை நடந்து கொள்ளும். சோ அது வந்து சீமான் விஷயங்கள்னு வந்து நிறைய இடத்துல நடக்குது, அது நம்மளால பார்க்க முடியுது. பட் ஆனா சீமானுடைய பேச்சுக்களும் சில சமயம் அப்படிதான் வம்பிழுக்கிற மாதிரிதான் இருக்கும்.
இல்ல, இது போலதான் பாஜகவினரும் ஒரு காலத்துல வந்து ஒரு காலத்துல எல்லாம் தொடர்ந்து வந்து நிறைய இடத்துல பேசும்போது கைது செய்யப்படுறதும் அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
அதே
இது வந்து நாங்க எங்களுடைய பேச்சுக்களுக்காக நாங்க கைது செய்யப்படுறதில்ல. நாங்க எதிர்த்து ஒரு சில விஷயங்களை கேள்வி கேட்பதனால கைது செய்யப்படுறோம். ஒரு 7ஆம் வகுப்பு இல்ல,
ஒருவேளை உங்கள் கருத்துக்களுக்கு வந்து மக்கள் பாக்குறாங்கிறதுனால ஒரு
உண்மை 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 உண்மை. அது விஷயம் என்னன்னா, எங்களுக்கு வந்து இப்ப வந்து தமிழக காவல்துறை வந்து எங்களை நடத்தக்கூடிய விதம் வந்து எங்களுக்கு பார்த்தா உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. என்னன்னா, எங்களை கைது செய்யறது வந்து நிறைய இடங்கள்ல நடந்தா கூட ஒரு சில இடங்கள்லாம் எப்படின்னா, சார் உங்களை எங்க இது எங்களுக்கே நடந்திருக்கு, எனக்கு பர்சனலா நடந்திருக்கு. நாங்க ஒரு போராட்டத்துக்கு போகும்போது இங்க இருக்கக்கூடிய காவல்துறை என்ன சொல்றாங்க, சார் உங்களை அரெஸ்டும் பண்ண மாட்டோம், போராட்டத்துக்கு அனுமதி கிடையாது, கைதும் கிடையாது, போராட்டத்துக்கு அனுமதியும் கிடையாது. நாங்க என்ன பண்றதுன்னு நாங்க முழிக்க வேண்டிய சூழ்நிலையா இருக்கு. மைக்கும் தரமாட்டோம். அந்த பொண்ணுக்கு எதிரான அந்த பெண்ணுக்கு வந்து நீதி கிடைப்பதற்கு உண்டான இடத்துக்கும் எங்களுக்கு தரமாட்டாங்க. அதாவது எங்களை வந்து ஒரு கட்டத்துக்குள்ள லாக் பண்றாங்க. அப்போ வந்து நாங்க என்ன பண்ணணும், நாங்க ஆட்டோமேட்டிக்கா போய் சாலை மறியல் பண்றதோ, எங்களுக்கு மைக்கு தரலன்னா இது வந்து இது சாலை மறியல் பண்ணுவது வந்து நிச்சயமாக பாஜகவினுடைய எண்ணம் கிடையாது. ஆனா ஒரு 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 மாணவிக்கு வந்து அநீதி இழைக்கப்படுது, அதுவும் 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிக்கு வந்து ஒரு பள்ளியில வந்து அநீதி இழைக்கப்படுது அப்படிங்கும் போது அதற்கு வந்து தட்டி கேட்க வேண்டிய அனைத்து விதமான முயற்சிகளையும் வந்து பாஜக செய்யுது. இது இங்க மட்டும் கிடையாது, சேலம் மட்டும் கிடையாது, புதுக்கோட்டையிலையும் இதே மாதிரி ஒரு விஷயம் தான். அங்க வந்து ஆசிரியர்களால பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட ஒரு மாணவிக்காக போய் தட்டி கேட்கறதுக்கு போய் கேட்டா காவல்துறையினர் வந்து மைக்கு கொடுக்க மறுக்கிறாங்க. நாங்க மைக்குகளை பேசல அப்படின்னா மக்களுக்கு எப்படி இந்த விஷயங்கள் தெரியும்? நாங்க முன்னாடி இருக்க 4 பாஜக தொண்டர்கள் கிட்ட பேசுற மாதிரி இருந்தா நாங்க எங்க வீட்லயே உட்காந்து பேசிட்டு போறோம், இல்ல கூகுள் மீட்ல பேசிட்டு போறோம், இல்லாம இந்த மாதிரி லைவ் மீட்டிங்ல நாங்க பேசிட்டு போறோம். எங்களுடைய அரங்கத்துக்குள்ளேயே வச்சுக்கோமே. நாங்க எதுக்கு பொதுவெளியில வரணும்? பொதுவெளியில வந்தாதான் மக்களுக்கு இந்த தமிழகத்தினுடைய நிலை என்னன்னு தெரியும், இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிற விஷயம் தெரியும், மக்களுக்கு இதனுடைய உண்மை தன்மையை எடுத்து சொல்ல முடியும். சோ இதை வந்து காவல்துறை தடுக்குது அப்படின்னா காவல்துறையையும் நாங்க வந்து உண்மையிலே தப்பு சொல்ல விரும்பல. காவல்துறை வந்து அவர்களுக்கு மேல என்ன ஏவி விடப்படுகிறதோ அதை தான் செய்கிறார்கள். எங்களுடைய மாநில தலைவர் சொல்ற மாதிரி அது காவல்துறையாக இல்லாமல் ஏவல் துறையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் இப்ப இருக்கக்கூடிய நிதர்சன உண்மை. ஆனா காவல்துறையை நாங்கள் ஏன் தப்பு சொல்ல விரும்பல அப்படின்னா, பள்ளிக்குள் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் காவல்துறை பொறுப்பேற்க முடியாது. பள்ளிக்குள்ள வந்து வேலியே பயிரை மேய்வது போல ஒரு சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அது விஷயம் தெரிந்து அதன் மீது நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை மட்டும்தான் நாங்க திட்டுறோம். ஒரு பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் வந்து இந்த விஷயங்களை ஈடுபடுறாரு, அவர் வந்து திமுகவை சேர்ந்தவர்னு சொல்லி தெரிஞ்ச உடனே நீங்க எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, நீங்க தவறு செஞ்சிருக்கிறியா, மண்ணிய மரியாதையை வாயா ஸ்டேஷனுக்கு நீ இழுத்துட்டு போற ஒரு காவல்துறையாக இருந்தா நாங்க உண்மையிலேயே பெருமைப்படுவோம், சந்தோஷப்படுவோம். ஏ இவன் திமுக காரன்பா, இவனை கைது பண்ணாத, பாரு இவன் பிஜேபி காரன், இவனை முன்ன கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணு, பாரு இவன் அதிமுக காரன், நீ இவனை ரிமாண்டும் பண்ணாத, கைது பண்ணாத, அவன் சண்டைக்கு. இதெல்லாமே காவல்துறை வந்து நீங்க வந்து போலீஸ்காரங்க, நீங்க தயவு செய்து அரசியல்வாதி எங்களை போன்ற பொலிட்டீஷியனாக நடந்து கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்லி தான் நாங்க நினைக்கிறோம். ஒரு கோர்ட் வந்து எந்த அளவுக்கு நடுநிலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நாடு விரும்புதோ அதே மாதிரி காவல்துறையும் இராணுவமும் எலெக்ஷன் கமிஷனும் இன்கம் டாக்ஸும் அமலாக்கத்துறையும் இது சிபிஐ முதலிய இந்த மாதிரி துறைகள் எல்லாமே வந்து நடுநிலையாக நடக்கணும். இதெல்லாம் நாங்க விரும்புறோம். எங்கள் மீது மிகப்பெரிய ஒரு குறைகள் வைக்கப்பட்டாலும் நான் இன்ன வரைக்கும் நம்புறது என்னன்னா, மத்தியில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகளுமே நடுநிலையாகத்தான் நடக்குது. நாங்க ஒருவேளை தப்பு செய்தால் கூட எங்கள் தலையிலே கொட்டு விழுவக்கூடிய அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் இன்ன வரைக்கும் நிறைய தீர்ப்புகள் வந்து தந்துட்டு தான் இருக்கு. அதை நம்ம என்ன பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ காவல்துறை பொறுத்த வரைக்கும் அந்த கண்ணியத்தை காப்பாற்றிக் கொண்டார்கள்னா அது அவர்களுக்கு நல்லது.
Why bro? It's very wrong bro. இந்த ராங் ப்ரோ யாரு ப்ரோ?
பொதுவா நம்ம அந்த விளையாட்டு செய்திகள்லாம் கடைசியா பேசுவோம், நீங்க நடுவுல கேட்டுட்டீங்க. விஜய் அவர்கள் வந்து இந்த இரண்டாம் வருட மாநாடு, இந்த மாநாட்டை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, மொதல் வருஷம் அதான் இது அத மாநாடா அவரு சொன்னாங்க.
மாநாடுல துவக்க விழா 2ஆம் வருடம்.
இது விஷயம் என்னன்னா, இதை நான் பாக்குறது வந்து மொத வருஷம் நம்ம ஒண்ணும் கிழிக்கல, ஸோ ரெண்டாவது வருஷம் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லி யோசித்து ஒரு செய்த ஒரு விஷயமாகத்தான் பார்க்கிறோம். ஸோ அவருக்கு வந்து என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய உண்மையிலேயே அவர் கையில வச்சிருந்த அந்த பேப்பர்ஸ்ல இருந்தக்கூடிய விஷயங்களை பற்றி ஒரு டீப்பான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னு சொல்லி தான் பாக்குறேன். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மும்மொழி கொள்கை இது வந்து புதுசா ஒரு பிரச்சனை அப்படிங்கிறார். 1965ல இருந்து இருக்கக்கூடிய பிரச்சனையே புது பிரச்சனையே இன்னைக்குதான் விஜய் அவர்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவருக்கு அதெல்லாம் தெரியாது உண்மையிலேயே. மும்மொழி கொள்கை நீங்க அந்த பேப்பர்லாம் வாங்கி வச்சுட்டு எங்க மும்மொழி கொள்கையை பத்தி ஒரு 2 விஷயம் சொல்லுங்க, ஒரு 10 விஷயங்கள் இந்த விஷயங்களை பத்தி சொல்லுங்க, பாசிசம்னா என்னன்னு சொல்லுங்க, பாயாசம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்பாரு. அவருக்கு எதுவும் தெரியாது. அவருக்கு பாசிசமும் தெரியாது, பாயாசமும் தெரியாது, மும்மொழி கொள்கையும் தெரியாது. எந்த விஷயமும் அவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. நீங்க பேப்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க அந்த ரிசர்ச் பேப்பர்ஸ் வந்து எடுத்து ஒருத்தங்க கொடுக்குறாங்க. எல்லா கட்சியிலுமே நடக்கும். இப்ப எங்களுடைய மாநில தலைவர் Annamalai அண்ணா வந்து நிறைய விஷயங்கள் டேட்டா பாயிண்ட்ஸ் பேசுறாரு அப்படின்னா டேட்டா பாயிண்ட்ஸ் எல்லாமே அவர் எடுக்கிறது கிடையாது. அது எங்களுக்கும் தெரியும். டேட்டா பாயிண்ட்ஸ் ஒரு மனிதரால எல்லா டேட்டா பாயிண்ட்ஸும் எடுக்க முடியாது. நீங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் கிட்டே போய் ஒரு கேக்குறீங்கன்னா கூட அவர்கள் வந்து எல்லா டேட்டா பாயிண்ட்ஸும் கொடுக்க முடியாது. ஒரு சில டேட்டா பாயிண்ட்ஸ் கொடுக்கும். ஆனா அந்த டேட்டா பாயிண்ட்ஸை பத்தின ரிசர்ச் ஃபுல்லா படிக்கணும். உங்களுக்கு ஜிடிபியா அதை பத்தின உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இந்தியன் எக்கானமியா அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், நாடோனுடைய குரோத் அதை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கணும், பணவீக்கமா அதை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கணும். சோ மும்மொழி கொள்கையை பத்தி நீங்க பேசும் பொழுது அந்த மும்மொழி கொள்கையில என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்னென்ன சொல்லியிருக்கு, ஹிந்தி அங்க திணிப்பு அப்படிங்கிற விஷயம் கிடையவே கிடையாது. சோ இதை வந்து அவர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி நீங்க வந்து ஹேஷ்டேக் போட்டு விளையாண்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்களை வந்து விஜய் பேசினார். இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் இது வந்து சோசியல் மீடியா யுகம் அப்படிங்கறது நமக்கு நன்றாக தெரியும்.
ஆமா சார், ஆமா சபரி, யாரு செட்டிங்கா அப்படின்னு சொல்லி கேட்டாருங்க, என்ன ஹேஷ்டேக்னு.
<laughs> அவரே அங்க போட்டு ஹேஷ்டேக் போட்டு கடைசி அவங்க ஆரம்பிச்சதே ஹேஷ்டேக் கெட் அவுட்ல தானே ஆரம்பிச்சிருக்காங்க. அதையும் பிரசாந்த் கிஷோர் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஹேஷ்டேகை பத்தி அதே மைக்ல வந்து நின்று தப்பா பேசி வழக்கம் போல அது வந்து என்னன்னா, சினிமால வந்து ஒரு பஞ்ச் டைலாக் பேசினா கைத்தட்டல் கிடைக்கும்ல, அதே மாதிரி ஒரு பஞ்ச் டைலாக் அப்புறம் கைத்தட்டல் மட்டும் வாங்கிட்டு போறாரு. ஸோ ரிசர்ச் இப்ப இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. இப்பதான் ரொம்ப ரீசெண்டா வந்து